Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
நான் தான் தலைவர், அவர் இல்ல அப்படின்னு முதல்ல பெரியவர் தெரிவிக்க, இல்ல இல்ல நான் தான் தலைவர், ஆனா ஐயாவுக்கு மேலும் புகழ் சேர்க்கும் வகையில அவர் வழியில் நான் வழி நடத்துவேன் அப்படின்னு சின்னவர் தான் தான் தலைவர்னு மறுப்பு தெரிவிக்க, கிடையாது என் முடிவுல எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு மறுபடியும் பெரியவர் தெரிவிக்க, என்னப்பா நடந்துகிட்டு இருக்கு? தைலாபுரத்திலும் பனையூரிலும் மாறி மாறி நிர்வாகிகள் போயிட்டும் வந்துட்டும் இருக்காங்க. புரிஞ்சிருப்பீங்க, பாமகக்குள்ளார ஏற்பட்டிருக்கிற அந்த புயல் மேலும் மேலும் அதிகரிச்சபடியே இருக்கு. மாறி மாறி ரெண்டு இடங்கள்லயும் தீவிரமான ஆலோசனைகளும் ஓடிக்கொண்டிருக்கு. இதுல அன்புமணி அவருக்கு எதிராக மருத்துவர் ராமதாஸ் சில முக்கியமான நகர்வுகளை எடுத்துட்டு இருக்காரு, முன்னெடுத்துட்டு இருக்காரு. நிறைய பேருக்கிட்ட சில விஷயங்களை ஆலோசனை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்த முறை ஆக்ஷன் பயங்கரமாகவே இருக்கும் அப்படின்லாம் தைலாபுர வட்டாரங்கள்ல தகவல் வந்துகிட்டு இருக்கு. அதே நேரத்துல அமைதியா போய் வேறொரு ரூட்டும் எடுக்கிறாரு அன்புமணி அப்படின்னு இங்க இருந்தும் தகவல்கள் வருது. பரபரப்பா இயங்கிக் கொண்டிருக்குங்க பாமகவை சுற்றிய அரசியல். இன்னொரு பக்கம் இதை கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க ஆளும் தரப்பு, முக்கியமாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவரும் சில விஷயங்களை பாமகவை வைத்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு கூடுதல் தகவல். அதே நேரத்துல முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவரை சுற்றியும் ஒரு பூகம்பம் AIADMK வெடித்து கொண்டிருக்கு. இந்த பரபரப்பு பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. அன்பிற்கினிய நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். எனக்கே அரசியல் பாடமா? அன்புமணிக்கு எதிராக ராமதாஸ் மூவ், தைலாபுர பரபரப்பு, ஃபயர் டே ஆன சண்டே. கடந்த ஏப்ரல் 10ஆம் தேதி பாமகக்குள்ளார ஏற்பட்ட அந்த புயல் இப்ப வர வேகமாக இன்னும் இன்னும் அதிகமாக வீச தொடங்கி இருக்குங்க. புரிஞ்சிருப்பீங்க, காலையில பத்திரிகையாளர்களை சந்தித்த பாமகவுடைய நிறுவன தலைவரான மருத்துவர் திரு ராமதாஸ், இனிமே நான் தான் பாமகவுடைய தலைவர், திரு அன்புமணி செயல் தலைவராக செயல்படுவார் அப்படின்னு ஒரே போடாக போட்டாரு. அதாவது அன்புமணியை டீ ப்ரொமோட் பண்ணிட்டாரு அப்படின்னு பெரிய டாக்கு பாமகவை சுற்றி பரபரப்பு. அதன் தொடர்ச்சியாகவே பாமகக்குள்ளார என்ன நடந்துகிட்டு இருக்கு, குறிப்பாக திரு Anbumani ramadoss அவரை சுற்றி என்ன நடந்துட்டு இருக்கு, அவருடைய ஆதரவாளர்கள்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு விரிவாகவே நம்ம ஒரு காணொலியை பதிவு செஞ்சிருந்தோம். அதுல முக்கியமா சனிக்கிழமை காலையில நம்ம வெளியிட்ட காணொலியில பொதுக்குழு கூடிதான் முடிவெடுக்க முடியும், தலைவர் பதவியிலிருந்து உங்களை பதவி இறக்கம் செய்ய புதிதாக மருத்துவர் ஐயாவே அந்த பதவியில அமர, தலைவராக அமர வாய்ப்புகள் இல்லை விதிகள் படி அப்படின்னு, அதனால நம்ம பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு அன்புமணி அவர்கிட்ட பல்வேறு ஆதரவாளர்களும் ஆலோசனையை தெரிவிச்சாங்க அப்படின்னு நம்ம அதுல பதிவு செஞ்சிருந்தோம். அதே மாதிரி ஏப்ரல் 12ஆம் தேதி ஒரு அறிக்கையை வெளியிட்டாரு திரு அன்புமணி ராமதாஸ்ங்க. என்னன்னா, கட்சியின் நிறுவனரான டாக்டர் ராமதாஸ் வகுத்த கொள்கைகளின் படி பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பொதுக்குழுவால் தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அந்த வகையில் 2022 சென்னையில் நடந்த பொதுக்குழுவில் நான் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். தேர்தல் ஆணையத்திலும் இது அங்கீகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்காருங்க. இப்படி ஒரு அறிக்கை, அதுவும் தினந்தோறும் அறிக்கைகளை அனுப்பி அதுல அரசியல் ரீதியாக பல தாக்கங்களை ஏற்படுத்துகின்ற மருத்துவர் திரு ராமதாஸ் அவரால் இப்படியான ஒரு அறிக்கையை எதிர்பார்க்க முடியுமா? கட்சியுடைய தலைவர் நான் தான், நீங்களாம் என்ன நீக்க முடியாத ஒரு பிரஸ் மீட்டை வச்சு அமைதியா இருங்கிற ரீதியில அன்புமணியுடைய அந்த அறிக்கை இருந்தது இல்லையா? உடனே கோபத்துல சீறி போயிட்டாரு, கடுப்பின் உச்சத்துக்கே போயிட்டாரு மருத்துவர் திரு ராமதாஸ். இது நான் ஆரம்பிச்ச கட்சி, எவ்வளோ பாடுபட்டு சிறைக்கெல்லாம் போய் இந்த கட்சியை வளர்த்துருக்கேன், அரசியல்னா என்ன அப்படின்னு அப்படி ஒரு பாடம் எடுத்திருக்கேன். இப்ப எனக்கே அவர் அரசியல் பாடம் எடுக்கிறாரா, அந்த அளவுக்கு ஆகிடுச்சா அப்படின்னு தைலாபுரத்துல தனக்கு நெருக்கமானவங்க கிட்ட ரொம்பவே கோபப்பட்டிருக்காரு மருத்துவர் ராமதாஸ். அதன் தொடர்ச்சியாக தைலாபுரத்துல இருந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் முக்கியமான நிர்வாகிகளுக்கு உடனே தகவல்கள் பறந்ததுங்க. அடுத்த நாளே இங்க வரணும், பேசணும் அப்படின்னு. அந்த வகையில ஞாயிற்றுக்கிழமை பரபரன்னு காட்சி தந்தது தைலாபுரம். அதே நேரத்துல இங்க மாமல்லபுரத்துல வன்னியர் சங்கத்துடைய, அதாவது சித்திரை நிலவு வன்னியர் சங்க மாநாடு நடக்க இருக்கு இல்லைங்களா, மே 11ஆம் தேதி. அதை ஒட்டி அங்க அந்த மாநாடு வேலைகளை ஆய்வு செய்யவும் போயிருந்தாரு பாமகவுடைய தலைவரான திரு Anbumani ramadoss. அங்க அவர்கிட்ட கேள்விகளை முன் வச்சப்ப, பத்திரிகையாளர்களும் கேள்விகளை முன் வச்சப்ப, நீங்க என்ன கேட்க போறீங்கன்னு எங்களுக்கு தெரியும், அது எல்லாமே எங்களுடைய உட்கட்சி விவகாரம் அப்படின்னு ஷார்ட்டா முடிச்சுக்கிட்டாரு Anbumani ramadoss. அதே நேரத்துல அங்க இருந்து அப்படியே காட்சிகளை கொஞ்சம் பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த தைலாபுரம் நோக்கி கொண்டு போனோம்னா, இங்க முக்கியமான பாமகவுடைய கௌரவ தலைவரான திரு கோகா மணி, சட்டமன்ற உறுப்பினர் GK மணி, அவரும் இங்க வந்துட்டாரு. சில முக்கியமானவங்களாம் வந்தாங்க. தைலாபுரமே பரபரபரன்னு இருந்தது. அப்பதான் நான் இந்த கட்சியை எந்த அளவுக்கு பாடுபட்டு வளர்த்தேன், ஒவ்வொரு தெரு தெருவா போய் ஒவ்வொரு ஏரியாலையும் போய் பாமகவுடைய கொடியெல்லாம் வந்து நம்ம ஏத்தி வச்ச எத்தனை பிரச்சனைகள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை இன்னல்கள், இந்த பாமகவுடைய இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்திருக்குன்னா எத்தனை பேருடைய உயிர் தியாகங்கள், இவையெல்லாம் கடந்து இன்னைக்கு இந்த இடத்துல ஒரு அந்தஸ்தோட பாமகவை கொண்டு வந்து நிறுத்துனா, இவருக்கு சென்ட்ரல் மினிஸ்டர் பதவியில இருந்து பல விஷயங்களையும் வாங்கி கொடுத்தா ரொம்ப ஈஸியா நான் தான் இந்த கட்சியுடைய தலைவர், பொதுக்குழு விதி அப்படின்லாம் பேசுறாப்புல, எனக்கே அரசியல் பாடம் எடுக்கிறாரா அப்படின்னு பொறுமி தள்ளி இருக்காரு பெரியவர் அப்படின்னும் தைலாபுர வட்டாரங்கள்ல இருந்தும் தகவல்கள் வருதுங்க. அதே நேரத்துல மருத்துவர் ஐயா திரு ராமதாஸ் அவர்கள் எடுக்கின்ற முடிவுக்கு நாங்க கட்டுப்படுறோம் அப்படின்னு வந்திருக்கக்கூடிய பொதுக்குழு உறுப்பினர்கள், முக்கியமான நிர்வாகிகள்கிட்ட கையெழுத்து வாங்கும் அந்த வேலைகளும் பர பர பரன்னு அங்க நடந்ததுங்க. இந்த தகவல்கள் எல்லாமே அங்க பனையூர் அலுவலகத்துக்கும் போக உங்களுடைய அறிக்கை பெரியவரை ரொம்ப சீண்டி பார்த்தது போல ஆகிடுச்சு. அதனால அவரும் பதிலுக்கு அதுக்கு எதிரான வேலைகளை தொடங்கிட்டாரு அப்படின்னு இங்க ஆதரவாளர்கள்லாம் தகவலை தட்டி விட்டுட்டு இருந்தாங்க. இதற்கு முன்னதாக பொருளாளர் திலகபாமா அவர்கள் உட்கட்சி ஜனநாயகனா என்ன அப்படிங்கிற ரீதியில பெரியவர் மருத்துவருடைய அந்த அறிவிப்புக்கு எதிராக அவங்க கருத்து பதிவிட்டிருந்தாங்களே எக்ஸ் பக்கத்திலும், இது மருத்துவர் ராமதாஸ் அவர்களை ரொம்பவே கோபப்படுத்தியிருந்தது. ஓ, தன்னுடைய ஆதரவாளர்கள் மூலமா என்ன சீண்டி பாக்குறாங்களா அப்படின்னு கோபத்துடைய உச்சத்துக்கே போனாரு மருத்துவர். அப்புறம் ஒரு சில இடங்கள்ல நடந்த மருத்துவர் ராமதாஸ்க்கு எதிரான அந்த போராட்டமும் கூட அவரை ரொம்பவே கொதிப்படைய வச்சிருந்தது. இந்த நிலையில தான் கட்சிக்கு தான் தான் தலைவர் என்கிற ரீதியில அன்புமணி வெளியிட்ட இந்த அறிக்கை அப்புறம் சொல்லவா வேணும், முகம் சிவந்து விட்டார் பெரியவர் மருத்துவர் அப்படிங்கிறாங்க தைலாபுரத்துல இருக்கக்கூடிய சில முக்கியமான பாமக நிர்வாகிகள். இதன் தொடர்ச்சியாகத்தான் எங்களுக்குள் பேசி தீர்த்து கொள்ளலாம் அப்படின்னு அன்புமணி தெரிவிச்சிருக்காரு. ஆனா என் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு அடிச்சு பேசியிருக்காரு பெரியவர் மருத்துவர் திரு ராமதாஸ். அவரை பொறுத்த வரைக்கும் அவசர பொதுக்குழுவை கூட்டி தான் தான் தலைவர் அந்த முடிவு மாத்தினார் இல்லையா, அந்த அறிவிப்பை அதிகாரப்பூர்வமாக சட்ட ரீதியாக உறுதிப்படுத்தணும், செயல் தலைவர் தான் அன்புமணி அப்படின்னு மாற்றணும் அப்படிங்கிறதுல வேகம் காட்டுறாரு பெரியவர். அன்புமணியை பின்னாடி இருந்து சிலர் இயக்குறாங்க. குறிப்பா அவர் தலைக்கு மேலே தொங்கிக் கொண்டிருக்கிற அரசியல் ரீதியிலான கத்திகள், சில பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாம ராஜ்யசபா சீட்டு, பல விஷயங்களும் சில கணக்குகள் இருக்கு. அதை வச்சு அவரை லாக் பண்றாங்க. அதனால தான் அமைதியா இருந்தவர் இப்ப அறிக்கையெல்லாம் வெளியிடுறாரு. அதாவது ஓப்பனா சொல்லணும்னா பின்னணியில டெல்லியோடைய கேம் இருக்கு அப்படின்னும் பெரியவர் அவர் வந்து டவுட் படுறாரு. அதனால தான் கையெழுத்து இயக்கத்தை வேகப்படுத்துறாரு அப்படின்னு இந்த பின்னணி தகவல்களை தட்டி விடுறாங்க பெரியவரோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய, தைலாபுரத்தோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சீனியர் பாமகவினர். பரபர பனையூர் அமைதியாக ஸ்கெட்ச் போடும் அன்புமணி, சமாதான முயற்சியில் சீனியர்களும் குடும்பத்தினரும். திரு Anbumani ramadoss அவரை பொறுத்த வரைக்கும் பிரஸ் மீட் வச்சு பெரியவர் திரு ராமதாஸ் இப்படி தலைவர் பதவியில அவர் இல்ல, செயல் தலைவர் தான் அப்படின்னு பேசினதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியல. ஏற்கனவே டிசம்பர் 28 பொதுக்குழு கூட்டத்திலையும் இதே போலதான் இது என் கட்சி நான் சொல்றதுதான் அப்படின்னு அவர் பேசினதும், அது எல்லா செய்திகள் மீடியாக்கள்லையும் வந்ததும், இவை எல்லாமே அன்புமணி அவர்களுடைய ஈகோவையும் டச் பண்ணது போல ஆகிடுச்சு. அப்பா மகன், அப்பா மீதான அந்த மரியாதை இருக்கு, ஆனாலும் தடாலடியாக அவர் முடிவுகளை அறிவிப்பது, பேரம்பேத்தி எடுத்த பின்பும் இப்படி அவருடைய செயற்பாடுகள், அதாவது அன்புமணி அவர்கள் அவருக்கு எவ்வளவு மெச்சூரிட்டி இருக்கும், ஆனா அதை புரிஞ்சிக்காம இப்படி ஒரு சர்வாதிகார மனநிலையில பெரியவர் வந்து செயல்படுவது ஏற்றுக்கொள்ள முடியல. இதையே பலரும் அன்புமணி கிட்ட என்னங்க அவர் இப்படி பேசிட்டாரு அப்படின்னு எடுத்து பேச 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 அது அவருடைய ஈகோவை ட்ரிகர் செஞ்சது போலவும் ஆனது. ஆனாலும் அப்பா போலவே ஓப்பன் மேடையில எதுவும் பண்ணிடக்கூடாது, அவருக்கான மரியாதை எந்த இடத்திலும் குறைஞ்சது போல ஆகிவிடக் கூடாது அப்படின்னு தான் பதில் அறிக்கையை வெளியிட்டாங்க. அந்த அறிக்கையிலும் கூட ஐயாவுடைய வழியில தொடர்ந்து சிறப்பாக கட்சியை வழி நடத்துவோம் அப்படின்னு அவருக்கு புகழ் சேர்க்கக்கூடிய வகையில அப்படிங்கிறதையும் பதிவு செஞ்சாரு Anbumani Ramadoss. மேலும் இந்த அறிக்கையை வெளியிட்டதும் கூட சட்ட விதிகளுக்காகவும் யார் கையில கட்சி இருக்கு என்பதை பதிவு செய்வதற்காகவும், இது ஒரு டெக்னிக்கல் சார்ந்த விஷயம். மருத்துவர் பெரியவர் உணர்ச்சி வசப்பட்டு அப்படி பேசியிருக்காரு, இருந்தாலும் கட்சியுடைய பொதுக்குழு கூடி நிர்வாக குழு கூடி எல்லோரும் சேர்ந்துதான் அன்புமணி அவரை தலைவராக்கியிருக்காங்க. அதுதான் சட்ட விதிகளும் கூட. அப்படிப்பட்ட ஒரு பொறுப்புல இருந்து ஒருத்தரை ஏனோ தானோன்னு தூக்கிவிட முடியாது. சோ கட்சியுடைய நிர்வாகிகள் தொண்டர்களுடைய ஆதரவு தனக்கு தான் இருக்கு என்பதை பதிவு செய்யணும். இதுதான் சட்ட விதி என்பதையும் பதிவு செய்யணும். அதே நேரத்துல பேசி தீர்த்து கொள்வோம் அப்படின்னு அவருக்கு புகழ் சேர்க்கக்கூடிய அந்த வாக்கியங்களையும் அறிக்கையில சேர்த்திருந்தாரு. கட்சியுடைய தலைவர் நான் தான், ஆனாலும் உங்களுடைய சொல்லுக்கு நாங்க கட்டுப்படுறோம், அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க நடந்துக்கணும் என்கிற ரீதியில அன்புமணி அமைதியாக ஆனா தன்னுடைய அதிகாரத்தை விட்டு கொடுக்காமலும் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காரு அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். அன்புமணியுடைய ஆதரவாளர்கள் மூலமாக இந்த தகவலை பற்றி தங்களுடைய பார்வைகளை முன்வைக்கிறாங்க. இப்படி இரண்டு தரப்பும் மாறி மாறி மோதிக்கொள்ள இது இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகளுக்கு தான் சாதகமா அமையும் அப்படின்னு இரு தரப்பையும் பெரியவர் சின்னவர் ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துகின்ற முயற்சிகள்லையும் தீவிரமாக பலரும் ஈடுபட்டு இருக்காங்க. குறிப்பாக கௌரவ தலைவரான திரு கோகா மணி சட்டமன்ற உறுப்பினர் அவரு, இன்னொரு பக்கம் ராமதாஸ் அவர்களுடைய மகள்களும் கட்சி ரொம்ப முக்கியம், அதனால கொஞ்சம் அனுசரிச்சு எல்லோருமே விட்டு கொடுத்து போலாமேப்பா அப்படிங்கிற ரீதியில அவங்களும் பேசிட்டு இருந்திருக்காங்க. எல்லோருடைய எண்ணமும் 12 ஆண்டுகளுக்கு பிறகு சித்திரை நிலவு வன்னியர் சங்க மாநாடு அரங்கேற போகிறது மாமல்லபுரத்துல. அது 10.5 விழுக்காடு அந்த உள் இடஒதுக்கீடு, சாதிவாரி கணக்கெடுப்பு, 69% உறுதி செய்வது, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், இப்படி பல விஷயங்களையும் உள்ளடக்கிய ஒன்று. அது வலுவான ஒரு மாநாடாக பாமகவுடைய பலத்தை வெளி உலகத்துக்கு காட்டக்கூடிய ஒரு மாநாடாகவும் இருக்கணும். அந்த மாநாட்டின் பிரம்மாண்டம் நம்மை நோக்கி முக்கியமான கட்சிகளை ஆளுங்கட்சியும் ஆண்ட கட்சியும் நோக்கி கொண்டு வரணும். சோ அதற்காக நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கிற நேரம் இப்படி உட்கட்சி பிரச்சனை வந்தா ஏனைய கட்சியினருக்கு சாதகமா அமைஞ்சிரும் அப்படின்னு சித்திரை முழு நிலவு மாநாடு வரைக்குமாவது ராமதாஸ் அன்புமணி பெரியவர் சின்னவருக்கு இடையிலான மோதல் அடுத்த கட்டத்தை எட்டாம பார்த்து கொள்ள தீவிரமாக இந்த சமாதான குழுவினர் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இந்த பின்னணிகளையும் பகிர்ந்துக்கிறாங்க தைலாபுரம் பனையூரோடு நெருக்கமான உறவில் இருக்கக்கூடிய மாங்கனி ஆதரவாளர்கள். ராமதாஸை சந்தித்த saidai duraisamy, இன்னொரு பக்கம் தைலாபுரத்தின் மீது ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. மு.க. ஸ்டாலின் சிக்னல். பெரியவர் சின்னவருக்கு இடையிலான மோதல் போராக வெடித்து கொண்டிருக்க, ஞாயிற்றுக்கிழமையும் கூட பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாம பெரியவர் சின்னவருக்கு இடையிலான மோதல் போராக மாறிக்கொண்டிருக்க, இதற்கிடையில மருத்துவர் திரு ராமதாஸ் அவரை சந்தித்து விட்டு திரும்பி இருக்கிறார் முன்னாள் மேயரான அதிமுகவில் மிக முக்கியமான திரு saidai duraisamy. ஏற்கனவே ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருக்கணும், எல்லோரும் வந்து இணைந்து பயணிக்கணும் அப்படின்லாம் இப்ப சமீபத்துல அவர் பேசி பரபரப்பை கூட்டியிருந்தாரு. உடனடியாக அதிமுக பொதுச் செயலாளர் திரு edappadi palaniswami அவங்களுடைய டீம் மூலமாக சில பதில்கள்லாம் கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில இப்ப AIADMK பாஜக கூட்டணி சேர்ந்திருக்காங்க. இந்த நிலையில saidai duraisamy அவர் போய் பேசினது கூடுதல் பரபரப்பை உருவாக்குனது என்னவா இருக்கும் அப்படின்லாம் ஒரு டாக் இருந்தது. அதற்கேற்ற மாதிரி அவர் வெளியில வந்த உடனே saidai duraisamy பத்திரிகையாளர்கள் கிட்ட மனிதநேய அறக்கட்டளை சார்பாக பயிற்சி பெற்ற கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த MBC Vanniyar சமுதாயத்தை சேர்ந்த மாணவி TNPSC தேர்வில் முதலிடம் பெற்றுள்ளார். அதற்காக மருத்துவர் ராமதாஸ் ஐயா எனக்கு பாராட்டுகளை தெரிவிச்சிருந்தாரு. அவருக்கு நன்றி தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவரை நேர்ல வந்து நான் சந்திச்சேன் அப்படின்னு விளக்கம் கொடுத்திருந்தாரு திரு saidai duraisamy. அரசியல் பேசுனீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு பிளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. ஆனாலும் வலுவான கூட்டணி அமைத்தால் மட்டும்தான் திமுகவை தோற்கடிக்க முடியும். ஏற்கனவே NDA தேசிய ஜனநாயக கூட்டணியில பாமகவும் இருக்கு, இப்ப அதிமுகவும் வந்திருக்கு. சோ பாமக அதே கூட்டணியில இருக்கிறப்ப திமுகவை வீழ்த்தி விட முடியும். அங்க டெல்லியில இருந்தும் சில பாசிட்டிவான சிக்னல்ஸும் வந்துட்டு தானே இருக்கு அப்படிங்கிற ரீதியிலையும் உள்ளுக்குள்ளார சில விஷயங்கள் பேசியிருக்காங்க அப்படின்னும் தகவல்கள் வட்டமடிக்குதுங்க. அதே நேரத்துல தைலாபுரம் பனையூரை சுற்றி இந்த அத்தனை பரபரப்பு காட்சிகளையும் க்ளோஸாக வாட்ச் பண்ணி கொண்டே இருக்கிறார் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவங்களுடைய கோர் டீம் அப்படிங்கிறாங்க. திமுக பொறுத்த வரைக்கும் பாஜக AIADMK கூட்டணியால மீண்டும் திமுக தான் ஆட்சி பொறுப்புக்கு வரும் அப்படின்னு வெளிப்படையாக பரப்புரை செய்தபடி இருந்தாலும் ஒரு வலிமையான ஒன்றிய அரசுல இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியோடு AIADMK கூட்டு சேர்ந்திருக்கு. அவங்க பவர்லயும் இருக்காங்க. ஏற்கனவே 4 ஆண்டு ஆட்சியில திமுக இருக்கு. அதுல சில அஸ்திரங்கள், ரைடு உள்ளிட்ட அஸ்திரங்களையும் வேண்டுமென்றே ஏவி இருக்கு பாஜக. மேலும் அதிமுகவோடு வலிமையான அதிமுகவோடு கூட்டு சேர்ந்து திமுக எதிரான அரசியல் பரப்புரைய தீவிரமாக முன்வைப்பாங்க. அவை எல்லாமே தேர்தல் நெருங்குற நேரத்துல அந்த கூட்டணிக்கு சில சாதகமான அம்சங்களையும் கொண்டு போய் சேர்க்கும். இந்த நிலையில அந்த கூட்டணி மேலும் வலுவாக மாறிவிடக் கூடாது. பாஜகவோடு கூட்டணி சேருவதா என்பதை ஒட்டித்தான் பெரியவர் சின்னவருக்கு இடையில மோதல்கள்லாம் வெளிப்பட்டது அப்படின்னு செய்திகள் இருக்கு. அதற்கு முன்னதாக ஆளுநருடைய செயற்பாடுகளுக்கு எதிராக துணைவேந்தர்கள் நியமனம் உள்ளிட்ட பலவற்றிலுமே மருத்துவர் ஐயா பதிவிட்டிருக்காரு. ஆட்டுக்கு தாடி, மாநிலத்துக்கு ஆளுநர் பதவி எதுக்கு அப்படின்லாம் கேட்டிருக்காரு. இவை எல்லாமே திராவிட அரசியலுக்கு நெருக்கமானதாகவும் இருக்கு. சோ அங்கேயும் ஒரு கவனத்தை வச்சுக்கோங்க. AIADMK பாஜக கூட்டணியில் வலிமையான பாமக சேராமல் இருப்பது திமுகவுக்கு நன்மை. சோ க்ளோஸா வாட்ச் பண்ணிக்கோங்க அப்படின்னும் சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போயிருக்குங்க வட மாவட்டத்தை சார்ந்த முக்கியமான திமுக தலைவர்களுக்கு. விரைவில் அந்த சைட்ல இருந்தும் பெரியவரை சந்திக்கின்ற சில காட்சிகள் சத்தம் இல்லாம அரங்கேறினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படின்னு அறிவாலய வட்டாரங்கள்ல இருந்தும் தகவல்கள் வருகிறது. செங்கோட்டையனை வைத்து பாஜக, ஜெயக்குமாரை வைத்து திமுக அறிவாலயம் ஆட நினைக்கும் கேம், பதிலடி கொடுக்கும் ஜெயக்குமார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பாஜகவுடனான கூட்டணியை AIADMK முறித்து கொண்டதற்கு முக்கியமான காரணமாக இருந்தவர் முன்னாள் அமைச்சரான திரு ஜெயக்குமார். அதுக்கப்புறம் சட்டமன்ற தேர்தலிலும் கூட கூட்டணி இல்லை அப்படின்னு அடிச்சு பேசினாங்க அதிமுகவுடைய லீடர்ஸ். ஆனா காட்சிகள் மாறினது ஏப்ரல் 11ஆம் தேதி உள்துறை அமைச்சர் திரு Amitshah இங்க வந்து AIADMK பாஜக கூட்டணியும் ஓப்பனாக உறுதி செய்து விட்டார்கள். இது மாஜி ஜெயக்குமார் அவர்களை ரொம்பவே கோவப்படுத்தி இருக்கு. Total upset. ஏற்கனவே அங்க டெல்லியில போய் பார்த்துட்டு வந்தப்பவே அதுக்கப்புறம் அவரு ஓப்பன் மீடியாவை யாரையுமே பார்க்காம இருந்தாரு. அதுக்கு முன்னாடி தினந்தோறும் பார்த்து கருத்து சொல்லுவாரு, அமைதியாகிட்டாரு. இந்த நிலையில தான் எப்படி முன்னாள் அமைச்சரான திரு செங்கோட்டையன் அவரை வச்சு ட்ரம்ப் கார்டு போல பயன்படுத்தி பாஜக எடப்பாடி அவர்களை வழிக்கு கொண்டு வந்தாங்களோ, அதே போல திரு ஜெயக்குமார் அவரை வச்சு எடப்பாடி அவர்களுக்கு சில நெருக்கடிகளும் கொடுக்கலாம் அப்படின்னு அறிவாலய தரப்புல சில ஆலோசனைகளும் ஓடினது. அதை வச்சுதான் ஜெயக்குமார் அவருக்கு தூண்டில் போட திமுக முயற்சி அப்படின்லாம் செய்திகள் வந்தது. இதை ஒட்டி நம்ம உடனடியாக ஜெயக்குமார் அவர்களுடைய தரப்பு நெருக்கமானவர்கள்ட்டையும் பேசணும். 100க்கு 100 அது உண்மை இல்லை, எப்பொழுதும் ஆயுளுக்கும் நான் AIADMK தான் அப்படின்னு அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. அதை நம்ம விரிவாக முந்தைய காணொலியில பதிவு செஞ்சிருந்தோம். இவை எல்லாமே ஏப்ரல் 11க்கு முன்னாடி வர, இப்ப ஏப்ரல் 11ல ஓப்பனா கூட்டணி உறுதியாகிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னும் இன்னும் அப்செட் ஆகிட்டாரு ஜெயக்குமார். இப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு, இதை ஒட்டி ஒரு ட்வீட் பதிவு பண்றாரு சமூக வலைதளங்கள்ல, இன்ஸ்டாவில, முகநூல்ல, இப்படி பல இடங்கள்லயும். அதுல எங்கேயும் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி அவருடைய படம் இல்ல, முன்னாள் முதலமைச்சரான மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய படம் இருக்கு. அவங்களை ஒரு புகழ்ந்த அந்த காணொலியும் இருக்கு. இது ஜெயக்குமார் அவருடைய மனநிலையை அப்படியே வெளிப்படுத்துவதாக இருக்கு. எடப்பாடி மீது ரொம்பவே அப்செட்ல இருக்காரு, மறுபடியும் பேசி பாருங்க அப்படின்னு சில சிக்னல்ஸ் தூதுக்குழுவுக்கும் போக அந்த தகவல் காட்டு தீயாக பரவ இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் AIADMK பாஜக கூட்டணி அமைஞ்சா நான் விலகுவதாக சொன்னதாக ஒரு பொய் செய்தியை பரப்பிட்டு இருக்காங்க. நான் எப்ப சொன்னேன், நான் எப்பொழுதும் AIADMK தாங்க, அது ஒரு ஃபேக் நியூஸ் அப்படின்னு எல்லாவற்றுக்கும் முற்றுப்புள்ளி வச்சாரு திரு ஜெயக்குமார். அதிமுகவில தான் இருப்பேன் அப்படிங்கிறத உறுதியாக அவர் தெரிவிச்சிருக்காரு. ஆனாலும் பாஜக கூட்டணியால மன வருத்தத்துல தான் இருக்காரு, அது இந்த ட்வீட்லயும் வெளிப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. ஆக மொத்தத்துல ஒவ்வொரு கட்சிக்குள்ளாரியும் அதிகாரத்துக்கான யுத்தம் பயங்கரமா வந்து நடந்துகிட்டு இருக்குங்க. இந்த கோடை காலத்துல அரசியல் ரீதியா இன்னும் நிறைய சம்பவங்கள் காத்துட்டு இருக்கு. Wait and watch. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.